பழமொழி தெரியுங்களா? கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளுன்னுவாங்க. அந்த கொளுத்தவனுக்கு கொள்ளுன்றதை யூஸ் பண்ணி தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோங்க. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கொள்ளு புளிச்சாறுன்னுட்டு ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இது பாட்டி காலத்தில் செஞ்சது தாங்க. இந்த உளுவில் நல்லா வறுத்து அதை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்க போகிறோங்க. அப்புறம் துவரம் பருப்பு ஒரு அரை கப் எடுத்து அதையும் நல்லா கழுவி எடுத்து அதையும் ஊற வச்சுக்க போகிறோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 பல் வந்து துண்டு வந்து தேங்காவை போட்டு அது ஒரு சுற்று சுற்றின உடனே ஊற வச்ச துவரம் பருப்பையும் ஒரு 4-5 துண்டு வந்து இஞ்சியும் ஒரு 10 பல் பூண்டையும் போட்டுட்டு 2 தக்காளியும் போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தோட மேலே புளியை வந்து அதில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோங்க. இது வந்து புளியை வந்து நீங்கள் கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். நான் இது குக்கரில் போடுறதுனால அப்படியே போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டாச்சுங்க. ஒரு குக்கரில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், பச்சை மிளகா, அப்புறமா வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து முழு முழுசாக கொஞ்சமும் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும் ஒரு ஒன்று துண்டு துண்டாக அரைஞ்சதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோங்க. அப்புறம் தக்காளி ஒரு 2 போட்டுட்டு நல்லா வதக்கின உடனே மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், அப்புறமா வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு அரை சிட்டிக்கை வந்து பெருங்காய தூளும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோங்க. அது வதக்கின உடனே கொல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. கொஞ்சம் அது எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கினா அந்த வாசனை நல்லா இருக்குன்றதுனால அதை நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் பிரட்டி எடுக்க போகிறோங்க. அப்புறம் அது நல்லா வதங்கின உடனே உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு தேவையாக இருக்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் இது வந்து ஒரு 4-5 விசில் விட்டால் தாங்க வேகும். அதனால ஒரு 5 விசில் விடுறது அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு அதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், மசாலாவும் போட்டாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் அலசி அந்த தண்ணியும் ஊற்றியாச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அதை ஊற்றி கொஞ்சோண்டு அந்த கொத்தமல்லி தண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு 5 விசில் வந்து வேக வச்சு எடுத்து விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. அப்போல்லாம் வந்து அடுப்புலேயே தாளிப்பாங்க, சட்டியில் வந்து வேக போட்டு விட்டுருவாங்க. அது பாட்டு வெந்துகிட்டே இருக்கும். அந்த அடுப்பு சூட்லேயே அந்த சட்டி சூட்லேயே வந்து கொள்ளு நல்லா வெந்து வருங்க. அதை வந்து எடுத்து அதோட லாஸ்ட்டாக அந்த தேங்காவை போட்டு அரைச்சதை போட்டு எடுத்துருவாங்கங்க. இது நம்ம குக்கரில் போடுறதுனால எல்லாமே ஒன்றா போட்டு விசில் போட்டிருக்கோங்க. பாருங்கள், நல்லா 5 விசில் வந்தோடனே வெந்து வந்துடுச்சு. இப்போ அதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து ராகி களி செய்வாங்க. அந்த களிக்கு ரொம்ப தொட்டு விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இட்லி தோசைக்கு கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.